இந்த பாவடி நிலம் வந்து அந்த செங்குந்த கைக்கோளர் நெசவாளர் சமுதாயத்துக்கான இடம், அதுக்காகவே உருவாக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல தான் வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி, அவர் முருகனுக்கு ஒரு கோயில் கட்டி, முதல்ல அவங்கள காலையில் எந்திரிச்சு அவங்கள நம்ம ச வணங்கிட்டு தான் அந்த நம்ம பாவு துவைக்கக்கூடிய தொழிலே ஆரம்பிப்போம். இன்றுமே அனைத்து பாவடியிலையும் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனும் முத்துக்குமர சாமி கோயில், முருகனுடைய பேர் கூடிய முத்துக்குமர சாமி கோயிலும் இருக்கும். இன்றைக்கி அந்த பாவடி நிலம் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம பயன்பாட்டில் இருந்த நிலம் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து நம்ம வந்து நெசவுக்கான தொழிலுக்கு உண்டான பாவடியை நமக்கானதா இடமாக தான் வந்து அரசு ஆவணங்களில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து ரீசர்வே அப்படின்னு பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்த வந்து நம்ம ஒரு நெசவு சார்ந்த ஒரு ஒரு வீட்டிலேயே சுய தொழிலாக செய்யக்கூடிய ஒரு சமூகம். அவங்க என்ன ரீசர்வே பண்ணுறப்ப அந்த இடத்த பொது இடத்த வந்து பொது இடம், காலி இடம், அரச புறம்போக்கு, இந்த மாதிரி வந்து ஆவணங்கள் படுத்திட்டாங்க. இது நம்ம சமூகம் வந்து அப்போ விழிப்புணர்வு இல்லாதனால பார்க்கல. அதான் அவங்க பாட்டுக்கு டெய்லியும் காலையில் எழுந்திருப்பாங்க, பாவடியில் போய் பாவு துவைவாங்க, அவங்க நெசவு சார்ந்த தொழில் செய்து அதில் வருமானத்தை ஈட்டி ஒரு இருக்கக்கூடிய சமூகமாக இருந்தனால இன்றைக்கி கவர்மெண்ட் ரெக்கார்டில் பார்க்குறப்ப அந்த பாவடி அரசு நிலம், காலி இடம் அப்படின்னு அவங்களுக்கான அந்த சமூகத்துக்கான இடமா இல்லாமல் போய் இன்றைக்கி பரவலாக வெவ்வேறு சமூகங்கள் வந்து அதை வந்து ஆக்குபை பண்ணுறதுக்கும் அரசாங்கம் வந்து தன் கட்டுப்பாட்டுக்கு அந்த இடத்தை எதுக்கான முயற்சி ஈடுபட்டு இருக்கிறாங்க.